சென்னை விஐடி பல்கலைக்கழகத்தில் சர்வதேச டெக்னோ விஐடி 24 என்ற தொழில்நுட்ப திருவிழா கடந்த 19ஆம் தேதி தொடங்கியது. முதல் 2 நாட்களில் ரோபோ ஷா, ட்ரோன் ஷோ உள்ளிட்ட 250-க்கும் மேற்பட்ட தொழில்நுட்பம் சார்ந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து முன்னணி கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்கள், மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் 23,000-க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று தொழில்நுட்பம் சார்ந்த நிகழ்வுகளை கண்டு ரசித்தனர். இன்று இறுதி நாள் நடைபெற்ற டெக்னோ விஐடி 24 விழாவில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். இதில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி, பல்கலைக்கழக இணை துணை வேந்தர் தியாகராஜன், வேந்தரின் ஆலோசகர் எஸ்.பி. தியாகராஜன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர். இறுதியில் தொழில்நுட்ப போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசளித்து பாராட்டு தெரிவித்தனர். இறுதியில் அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மரக்கன்றுகள் நட்டனர். விழா மேடையில் பேசிய அமைச்சர் TRB ராஜா உரையாற்றினார்.
31 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க ஒரு அற்புதமான பணியை நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை பற்றி கேட்குறீங்களா? இல்லை,
வேலை வாய்ப்பு பற்றி நான்
அதை தாண்டி 31 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கிய அவர் அது வெறும் இத்தனை வேலைவாய்ப்புன்றது பார்க்கல, அதை வந்து எங்கெல்லாம் அந்த வேலைவாய்ப்பு உருவாகி இருக்கிறது என்பதுதான் முக்கியமான ஒரு செய்தி. தமிழகம் எங்கும் அனைத்து பகுதிகளிலும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை உறுதி செய்யும் வகையில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் உயர்தர வேலைவாய்ப்புகளை உருவாக்கிய ஒரு பெருமை நமது திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்களே சார்.
மேலும் தொழில் சார்ந்த வெளிநாடுகள் பயணம் திட்டம் வச்சிருக்காரா?
இப்போதான் ஒன்று போயிட்டு வந்து இவ்வளோ தூரம் வெற்றிகரமாக முடிச்சிருக்கோம். இந்த வெற்றி பயணத்தோட அது கன்வர்ஷன் 100%. இது இங்கே நாம் போட்டிருக்கிற எல்லா புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் 100% நிச்சயமாக முடியும் என்பதை நிச்சயம் சந்தோஷம்.
படித்து முடித்த இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு தமிழ்நாட்டில்?
அதுதான் படித்த இளைஞர்களுக்கும் சரி, அதே போல் ஊரக பகுதிகளில் இருக்கும் தாய்மார்களுக்கும் சரி, அனைத்து தரப்பு மக்களுக்கும் அந்தந்த அவர்களது குவாலிஃபிகேஷன் ஏற்ப வேலைவாய்ப்புகளும் அனைத்து பகுதிகளுக்கும் வேலைவாய்ப்பை உருவாக்கி தரும் அந்த வேலையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து முனைப்பாக இருக்கிறார்.
முதலீட்டாளர் மாநாடு குறித்து இந்த வெள்ளை அறிக்கை வந்து கேட்குறாங்க.
Thank you. போதும் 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 போதும்.